கொன்றால் பாவம், தின்றால் போச்சு. அப்படின்னா கொன்றவனோட பாவம் தின்றவன்கிட்ட போயிரும்னு அர்த்தம். இதுக்கு என்னங்க அர்த்தம்? கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னா கொன்றவனோட பாவம் தின்றவனை போய் சேரும். எல்லாரும் சொல்கிறாங்க நான் கொல்லலைங்க, எவனோ ஒருத்த கொல்றான், நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேன். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒருத்தரையும் அந்த கொல்ற இடத்துல கொண்டு போய் காட்டணும். ஆடை வெட்டுங்கிறாங்க, மாடை வெட்டுற இடத்துல போய் காட்டணும். இவங்களுக்கு ஃபீஸ் போட்டு கேரி பேக்கில் கொடுத்துட்றாங்க. இவங்க வாங்கிட்டு வந்து கழுவி சமைக்கிறாங்க. இது ஏதோ கேக் மாதிரி ஃபீஸ் போட்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாங்கிட்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கேரி பேக்கில் போட்டு சமைக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க என்கிட்ட, கொ கொன்னா பாவம் தின்னா போச்சுங்க, கொன்னவன் யாரோ ஒருத்தன் அவனுக்கு தான் பாவம். அப்படி கிடையாது, நீங்கள் தின்னும் பொருட்டு தான் அவன் கொல்றான். நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இங் இந்த நான்வெஜ்ங்கிற அந்த அந்த இதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அப்போ தான் தியானம் சித்தியாகும். தியானம் கை கூடுனாதான் தன்னை உணர முடியும். தன்னை உணர்ந்தாதான் தனக்கு தலைவனாகிய இறைவன், நம்மளை அதிர்ஷ்டிக்க இறைவனை, நம்ம இந்த பூமிக்கு வந்தது தன்னை அறியறது தான். அது தியானத்தின் மூலமாக தான் நடக்கும். அப்போ நீங்கள் தவம் பண்ணுங்க தவம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மேலான தியானம் பண்ணுறோன்னா மனசு ஓர்நிலைப்படணும். அப்படி மனசு ஓர்நிலை பெற்றா அறிவு புத்தி கூர்மை சீர்மையாகனா எப் தவம்னா என்ன தெரியுங்களா? அதுக்கும் திருக்குறள், எல்லாத்துக்குமே திருக்குறளில் சொல்யூஷன் இருக்குங்க. தயவு செய்து திருக்குறள் படிங்க. திரு திரு இந்த தவம்னா என்னன்னு தெரியுங்களா? திருவள்ளுவர் சொல்கிறாரு, உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அஃதே தவத்திற்கு உரு. அப்போ எந்த உயிருக்கும் நான் தீங்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு எந்த மனிதன் வாழ்கிறானோ அவன்தான் தவயோகி. அதுதான் தவம். அப்படி இருக்க மன மனிதனுக்கு தான் எல்லாமே எல்லாமே கடவுள் கொடுப்பார். பிற உயிர்களோட நன்மை தீமை அறிஞ்சு என்னோட வாழ்க்கை வாழ்க்கை நிகழ்வுகளை நான் நடத்திட்டு போவேன். என்னோட செயல்கள் எப்பையும் பிற உயிர்களை பாதிக்காது. இப்போ உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொன்னேன். இருள் நிலையில் இருக்கவன் என்ன சொன்னீங்கனாலும் ஏறாது, அவன் டாஸ்மார்க் போவான். மருள் நிலையில் இருக்கவன் மயக்கத்திலே இருப்பான், விளக்கமெல்லாம் கேட்பான். நம்ம நம்ம ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா ரெண்டு மணி நேரம் உட்காந்து திருமந்திர வகுப்புக்கு வருவான், என்னோடய விளக்கத்தெல்லாம் கேட்பான். சாயந்தரம் ஆனோடனே எங்கேயாவது பிரியாணி போட்டால் என்ன பண்ணிடுவான், திருவாசகம் முற்றோதலுக்கு வந்துட்டு அங்கே பிரியாணி போட்டாங்கன்னா அங்கே சாப்பிட போயிடுவான். பழக்கத்தை விட முடியல. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்மளும் ஒரு ஐயர் வீட்டில் பிறந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நான்வெஜ்னா என்னென்னு நம்மளுக்கு அந்த வாடையே படாமல் வளர்த்துருந்தாங்கன்னா, இப்போ நாற்பது வயசில் வந்து யாராவது நான்வெஜ்ஜை சாப்பிடுங்கன்னு சொன்னால் நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிடவே மாட்டோம். சத்தியமாக சொல்கிறேன், சாப்பிடவே மாட்டோம். ஏன் தெரியுங்களா? நமக்கு அதை பழக்கப்படுத்தலை. பழக்கப்படுத்தி வச்சனால தான் நம்ம அதை தேடி போகிறோம். பழக்கத்தின் வழியாக தான் நம்மளோட நாவின் சுவைக்கு இறைவனுக்காக இந்த நாக்கு நாக்குக்கு அடிமையானதே நம்மளால் விட்டு தர முடியலன்னா வேறு என்ன நம்ம செய்வோம்?
இறைவன் நமக்கு எவ்வளோ செஞ்சிருக்காரு, எத்தனை பிறவி நம்மளை கடத்திட்டு வந்து விட்டுருக்காரு. அடுத்து வந்து இருள் மருள், அடுத்த கேட்டகரி வந்து தெருள். தெருள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப தெளிவான மனநிலையில் இருப்பாங்க. சொன்னால் உடனே புரிஞ்சுக்குவாங்க. ஏதாவது தவறுதலாக இருந்தால் அதை அப்படியே விட்டுட்டு அந்த ஆன்மீக நாட்டத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இது தெருள் நிலை. தெருநிலை வந்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் மேலான நிலை அருள் நிலை. அருள் என்பது வள்ளல் பெருமான் மாதிரி மகான்களோட நிலை. அவங்க எப்படின்னா தான் நல்லொழுக்கத்துக்கு வரதோடு மட்டுமல்லாமல் பிற எல்லா உயிர்களையும் வள்ளல் பெருமான் ஒரு பார்வை பார்த்ததுக்கே நான்வெஜ் விட்டவங்க பல பேர் இருக்காங்க. அவரோட ஒரு தீர்க்கமான ஒரு பார்வை பாருங்க, அதான் நானி. வள்ளல் பெருமான் ஒரு பார்வை நம்மளை பார்த்தாலே நம்ம வந்து அந்த உயிர் கொலை பண்ண மாட்டோம். இன்றைக்கி அவர் உடம்பா நம்மள்கிட்ட இல்லை, அவர் சுத்த பிரணவ நானா தேகம் பெற்றுட்டாரு, தோன்றா துணையாக இருக்கார். இந்த இடத்துல வள்ளல் பெருமான் நிரம்பி இருக்காரு. அவர் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சித்திகள் பண்ணிட்டு இருக்காரு தெரியுங்களா? எனக்கு எவ்வளோ சித்துகள் பண்ணியிருக்காரு தெரியுங்களா? நான் இன்னைக்கு இங்கே உட்காந்து பேசுகிறேன்னா இது எல்லாம் வள்ளல் பெருமான் போட்ட பிச்சை. அவர் தான் என்னை மாற்றினார். நானும் பயங்கரமான நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபேமிலி. எங்கள் அப்பாலாம் நித்தம் சாப்பிட்றவர். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஞானிகளோட அவர்களோட ஒரு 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 அவர்களோட ஒரு சின்ன எழுத்து போதும், அவர்கள் எழுதி வச்ச ஒரு சின்ன நூல் போதும், அவர்களோட ஒரு வார்த்தை போதும், மா மேஜிக் மாதிரி நம்மளை மாற்றிடும். எப்படியாப்பட்ட மனிதனையும் மாற்றக்கூடிய வல்லமை அந்த உலகம் உய்யம்ன்றும் உய்ய வேண்டும், நம்மளமான உயிரினங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச வேதாத்திரி மகரிஷி மாதிரி, இந்த குரு மகான் மாதிரி, இந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினைப்பவரோட அவங்களோட எண்ணம் வந்து இந்த உலகத்தில் அவங்களோட தவத்துக்கு அவங்களோட தவத்துக்கு வலிமை இப்பயும் நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்குது. நம்மளும் எங்கே போனாலும் எவ்வளோ இருக்கும் தீங்கு செய்யாத மாதிரி நம்மளோட செயல்களை, எண்ணங்களை, காரியங்களை, நம்ம செயல்களில் பாவ புண்ணியம் இல்லை, அதோட விளைவில் பாவ புண்ணியம் இருக்குது. நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, அது பிறருக்கு ஏதாவது துன்பம் தருதான்னு பார்க்கணும். தனக்கோ பிறருக்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் தராத செயலெல்லாம் புண்ணியம். இன்னொருத்தருக்கோ உங்களுக்கோ, உங்களுக்கே நீங்கள் துன்பம் தந்துக்குவீங்க. பிறர் நமக்கு துன்பம் தரது இருக்கட்டும், நமக்கு நம்மளே துன்பம் தேடிக்கிறதா அந்த உயிர்கொலை. உயிர்கொலை பண்ணுறது என்னன்னா நமக்கு நம்மளா தேடிக்கிற துன்பம். இப்போ தெரியாது, இளம் வயசில் என்ன பண்ணும், சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கும். வயது முதுமையாகும்போது இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்ல. கடவுள் விட்டுருவாரா? ஏற்கனவே எத்தனை பிறவில என்னென்ன பாவம் செஞ்சு இந்த பிறவி எடுத்து வந்திருக்குமோ தெரியல. இந்த பிறவிலையாவது இப்படி ஒரு தியானத்தை பண்ணி இறைவன் யார், நான் யார், ஆன்மானா என்ன, ஆன்மானா என்ன என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? யோசிக்கவே மாட்டோம். ஆன்மானா என்னங்கய்யா? உடம்பை விட்டு யாராவது செத்து போயிட்டீங்கன்னா ஆன்மா சாந்தி அடையும்னு எழுதுவாங்கம்மா. அது வரைக்கும் எனக்கு ஆன்மா தெரியாது. யாராவது இறந்து போயிட்டா கர்த்தர் அடியில் நித்திரை கொள்ளட்டும், ஆன்மா சிவலோக பதவி அடைஞ்சதுன்னு எழுதுவாங்க. அது வரைக்கும் எனக்கு ஆன்மானா என்னன்னு தெரியாது. உயிர்னா என்னன்னு தெரியுமா? எந்த டாக்டருக்கு தெரியும்? எந்த டாக்டருக்காக உயிர்னா என்னன்னு தெரியுமா?
டாக்டருக்கு உடம்புல உயிர் எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம உடம்புல ஒன்பது ஓட்டம் இருக்கு இல்லையா? எந்த வழியாக உயிர் வந்துச்சு, எந்த வழியாக போணுச்சுன்னு எந்த மருத்துவருக்கா தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவங்க செத்து போனால் உடம்ப அறுத்து படிக்கிறவங்க. நம்ம உயிரோடு இருக்கவங்கள தியானம் பண்ணி இன்னும் நீங்கள் வாழ்நாளை எப்படி நீடித்து இன்னும் நீங்கள் ஆன்மீகத்தில் எப்படி வரணும்? ஏ மனித தேகத்தில் மட்டும்தான் டெலிட்னு ஒன்று இருக்குது. மீதி பிறவில ஆடி ஆடு மட்டும்தான் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, எந்த மாடாவது நான் ரெஸ்ட் ரூமில் போய் தான் நான் யூரின் போவேன்னு போகுமா? சமயக்கட்டு வச்சுருக்கா எந்த மாடாவது? பெட்ரூம் வச்சுருக்கா? ஏசி போட்டு தான் தூங்குமா? இந்த உலகத்தில் எந்த எந்த ஜீவராசியாவது ட்ரெஸ் போட்டிருக்கா? அப்போ நமக்கு கீழே இருக்க ஜீவனோட நம்ம போய் ஒப்பு ஒப்பிட்டு அது சாப்பிடுதே நான் சாப்பிடலாமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அங்கே கடவுள் மனம் என்ற பகுத்தறிவை கொடுக்கல. உங்களுக்கு பகுத்தறிவை கொடுத்துட்டனால நீங்கள் ஏன் எதுக்கு? இப்போ ஒரு பாம்புக்கு வந்து இவங்களை கடிச்சா இவங்க செத்து போயிடுவாங்கன்னு தெரியுமா? தெரியாது. அது செஞ்சால் தப்பு கிடையாது, நம்ம செஞ்சால் தப்பு. நம்ம சின்ன பிள்ளைங்க இல்லைல்ல, சின்ன குழந்தை இருபத்தி நாலு மணி நேரம் பால் குடிக்கும், இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கும், பஸ்ஸில் தூக்கிட்டு போனால் கூட டாய்லெட் போகும். நம்ம சின்ன குழந்தைய அறிவில் மேம்பட்டுட்டோம்ல, வளர்ந்துட்டோம்ல, நான் யார்? நான் ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு ஒரு இதுக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டுவீங்களே, நான் இந்த செயல் செய்கிறேன் கரெக்டா தப்பா, நான் இது மாதிரி உயிரை கொன்று சாப்பிட்லாமா? தாவரங்களை எவ்வளோ அழகாக இறைவன் படைச்சிருக்காரு. அது தாவரங்கள் இல்லை, நமக்கு வந்த வரங்கள். அவ்வளோ உயிர் சத்து உள்ள தாவரங்கள். இப்போ தாவரத்துக்கு உயிர் இல்லையா அப்படின்னா உயிர் இருக்குது. அது ஓரறிவு உயிரினம். நான் ஒவ்வொரு தாவரத்தையும் எங்கள் வீட்டில் ஒரு உயிராக பாவிச்சு தான் வளர்க்குறேன். ஏன்னா ஆன்மநேய ஒருமைப்பாடு, ஆன்மநேய ஒருமைப்பாடு வந்து தான் அந்த தாவரத்தை வளர்க்குறேன். தாவரங்களை நம்ம சாப்பிடும்போது அதுக்கு வலி வேதனை இருக்காது. அது நம்ம தலைமுடியும் நம்ம கையில் இருக்க நகத்தையும் போல அதோட கருமையும் பூமியை சார்ந்து இருக்கும். இன்னொன்று, நெல் விளைஞ்சி கதிர் முற்றி அது மஞ்சளானதுக்கு அப்புறம் தான் அந்த நெல்லை எடுத்து நம்ம சாப்பிட்றோம். தாவரங்கள் ஜடப்பொருளாக சித்து பொருட்களான்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெல் இருக்குது, வயல்லேருந்து நெல்லை அடித்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் களத்து மேட்டில் உங்கள் நெல் கு குருதில் கொட்டி வச்சிட்டிங்க. நெல்லை ஃபுல்லாக குருதில் கொட்டி வச்சிட்டிங்க. அந்த நெல்லெல்லாம் பயிராக மாறிடுங்களா? மாறுமா? மாறாது. ஏன் மாறாது? நம்ம போய் காரியப்பட்டு அந்த நெல்லை காரியப்பட்டால் தான் அது பயிராகும். அது வரைக்கும் அது ஜடப்பொருள் மாதிரி இருக்கும். அதனால் தாவரங்களை நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் சாப்பிடலாம். தாவரங்களை சாப்பிடும்போது உங்களுக்கு பாவ கணக்கு ஆட் ஆகாது. இப்போ ஐந்தறிவு ஜீவன் வரைக்கும் பாவத்தை ஆட் பண்ணிக்கலாம், டெலீட் பண்ண முடியாது. பாவத்தை ஆட் பண்ணிக்கலாம், டெலீட் பண்ண முடியாது. தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு பூனையாகவே பிறந்திருக்கலாமே. தூங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு மனுஷனாக பிறக்கணும்? தின்னுக்கிட்டே இருக்கான், பன்னியாகவே பிறந்திருக்கலாமே. அதான் பன்னி தேகத்திலே பண்ணிட்டு வந்திருக்கோமே. காமத்திலே ஒருத்தருக்கேன், நாயாவே நீ பிறந்திருக்கலாமே, நீ எதுக்கு ஏன் மனித தேகத்தில் வந்த?
அப்போ மனிதனோட மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித பிறவிதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி நம்ம இப்படி நல்ல கைகாலோட எல்லாரையும் பார்க்குற மனநிலையில் பிறக்கிறது அதனினும் அரிது. தானமும் கல்வியும் நயத்தல் அரிது, தானமும் தவமும் தான் வாய்த்தல் அரிது. தானமும் கல்வியும் நயக்கப்பட்டால் வானவர் நாடு வழி திறக்கும் ஔவையார் சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனித பிறவில் மட்டும்தான் பாவத்தை நீக்கி கொள்ளக்கூடிய பக்குவத்தை இறைவன் தருகிறான். பாவத்தை நீக்கி கொள்ளக்கூடிய தன்மையை இறைவன் தருகிறான். மற்றவங்கெல்லாம் போய் இப்படி மற்ற மிருகங்கள்லாம் அப்படி யோசிக்காது. ஓ இது செஞ்சால் தப்பு, அந்த மிருகங்களுக்கு கூட அன்பு இருக்குது. இப்போ வள்ளல் பெருமான் வந்து மூணு மை வச்சாருன்னு சொன்னேன் இல்லையா, அது முழுமையாக கேட்டிங்களா? கொல்லாமை மட்டும்தானே சொன்னேன், அது கூட கொல்லாமைக்குள்ளே போயிட்டோம். மூணு மை வச்சார் வள்ளல் பெருமான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மயக்க மூணு மை வச்சார். ஒரு மை கொல்லாமை. எல்லாரும் சொல்லுங்க, கொல்லாமை. எந்த உயிரும் கொல்லக்கூடாது, அதான் அவரோட ஃபர்ஸ்ட் கான்செப்ட். ரெண்டாவது மை புலால் உண்ணாமை. இன்னொரு உயிரோட உடம்ப நான் எக்காரணம் கொண்டு சாப்பிட மாட்டேன், இன்னொரு உயிரோட உடலை நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கு தான் புலால் உண்ணாமை. அதாவது கொலை என்பது ஒரு தேகத்திலேருந்து அந்த உயிரை பிரிக்கிறது. புலை என்பது இவங்களுக்கு எந்த உபதேசம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா கொல்லாமை புலால் உண்ணாமை ரெண்டு மைய வச்சாரு, சிவபெருமானை மயக்கிட்டாரு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அவருக்குள்ளே இறங்கி வந்தார். அதுக்கு காரணம் மூணாவது மை. அந்த மூணாவது மை என்னன்னு உங்களால் யோசிக்க முடியுதா? யோசிக்க முடியல. அந்த மூணாவது மையம் உங்கள் மன்றத்திலே உங்கள் அன்பர்களை சேர்ந்தவங்களே காலையில் சொன்னாங்க. அதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு, எல்லா ஆன்மாக்களும் ஆன்மாக்கள் என்ற தரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று. தேகம்தான் வேற வேற. ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம். தேகத்தால் மட்டும்தான் நம்ம வேற. இப்போ நான் பெண் தேகத்தில் இருக்கேன், அவர் ஆண் தேகத்தில் இருக்கார். தேகத்தில் மட்டும்தான் நம்ம வேற. ஆன்மா என்ற தரத்தில் நம்ம எல்லாரும் என்னது? ஆன்மா என்ற தரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று. அப்போ என்ன போலவே இன்னொரு ஜீவனும் ஆன்மா. இந்த கருணை தான், இந்த தயவு தான். இறைவன் பெருங்கருணையாளன். அவன்கிட்ட இருக்க கருணைக்கு அளவே கிடையாது. அளவற்ற அன்புடையவன் அவன். ஒரு கருணை நீதி. இறைவன் எங்கேயாவது நமக்கு தண்டனை கொடுப்பாரா? இறைவன் எங்கேயுமே நமக்கு தண்டனையே கொடுக்க மாட்டார். அப்புறம் ஏங்க எனக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்கணும். இறைவனே தண்டனை கொடுக்கலனா எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் என்னை தேடி தேடி வருது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்களாம் கேட்கணும். எனக்கு மட்டும்தானே கஷ்டம் வருது. உங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கவங்க கஷ்டத்தை நீங்கள் பார்க்கவே இல்லை. உங்களுக்காவது ரெண்டு கை ரெண்டு கால், பார்க்கறக்கூடிய கண்ணு, சிந்திக்கக்கூடிய அறிவெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காரு. நமக்கு கீழே கை கால் இல்லாதவங்களாம் பார்த்துருக்கீங்களா? சிந்த புத்தி பேதளிச்சவங்களாம் பார்த்துருக்கீங்களா? ஐயோ கடவுளே என்னை இப்படி நல்லா வச்சிருக்கேன்னு எங்கேயாவது போய் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டோம். அப்போ ஏன் இவ்வளோ வினைப்பதிவுக்கும் கடவுளுக்கும் என்ன என்ன தொடர்பு? கடவுளை இப்போ என்னதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? நான் ஒரு சைவ சித்தாந்தத்தை உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன், எப்படி புரியுதோ புரிஞ்சுக்கோங்க.
இப்போ ஒரு மாடு இருக்குது, ஒரு பசு மாடு இருக்குது. அந்த பசு மாடு தான் நீங்கள். நீங்கள் எல்லாரும் ஆண்மக்கள், நீங்கள் எல்லாரும் ஆண்மக்கள். ஒரு பசு மாடு இருக்குது, பக்கத்தில் ஒரு மாட்டு வண்டி இருக்குது. நல்லா கேளுங்க, இந்த பசுமாடு உயிர் பொருளா? உயிர் பொருளா ஜட பொருளா? உயிர் பொருள். பசுமாடு உயிர் பொருள். மாட்டு வண்டி உயிர் பொருளா ஜட பொருளா? ஜட பொருள். இந்த பசுமாடு தான் நீங்கள், மாட்டு வண்டி தான் உங்கள் வினை. நீங்கள் இதுக்கு முன்னாடி பல பேர் வேலை செஞ்சுருக்கீங்களா? புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பிறவிதோறும் நீங்கள் பல பிறவில செஞ்ச பாவம்லாம் அந்த மாட்டு வண்டியே நிற்கிது. இங்கே மாடு இருக்குது. இந்த பசு மாட்டுக்கு இந்த வண்டி நமக்காக செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமா? உயிர் பொருள் தான். பசுமாட்டுக்கு வண்டி நமக்காக செஞ்சுருக்கான்னு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அந்த மாட்டு வண்டி அறிவில்லை, அறிவற்ற பொருள். அந்த மாட்டு வண்டிக்கு இந்த மாட்டை இழுத்துட்டு ஓடுறதுக்கு தான் நம்மளை செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. தெரியுங்களா? மாட்டுக்கும் இந்த வண்டி நமக்காக செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது, வண்டிக்கும் இந்த மாட்டை இழுத்துட்டு நம்ம ஓடணும்னு தெரியாது. அப்போ வண்டிக்காரன் ஒருத்தன் வந்து ரெண்டையும் கூட்டி வைக்கிறான். மாட்டை வண்டியோட என்ன பண்ணுறான்? இணைக்கிறான். இறைவன் இந்த வேலையை தான் செய்கிறான். இறைவன் உங்களுக்கு தண்டனை கொடுக்கல, நாம செஞ்ச செயலுக்கு வினையை அவன் கூட்டி வைக்கிறான். நம்மளா எடுத்துக்க தெரியாது, நமக்கு அவ்வளோ அறிவு கிடையாது. புரியுதுங்களா? நமக்கு அவ்வளோ அறிவு கிடையாது. நம்ம மிக குறைந்த அறிவுடைய சிற்றறிவு. இறைவன் பேரறிவாளன். இறைவன் என்பது பேரறிவு. அப்போ இறைவனோட ரோல் இங்க என்ன அப்படின்னு கேட்டீங்களா, அந்த மாட்டையும் வண்டியும் வந்து வண்டிக்காரன் சேர்க்கிறான் இல்லையா, சேர்த்து அடிச்சு இந்த திசை நோக்கி ஓடுங்கிறான்ல, அதுதான் நமக்கு எந்த பிறவில நம்ம எப்போ செஞ்ச பாவத்தை எந்த பிறவில எந்த தேதியில எப்போ எப்படி குறைக்கணுன்றதெல்லாம் இறைவன் தான் நிர்ணயிக்கிறான். அப்ப கடவுள் தான் நமக்கு தண்டனை தரான்னு நீங்க நினைச்சுக்கிட்டாலும் சரி, நம்ம வினைப்பதுக்கு நம்ம தான் காரணம்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, முடிவை உங்க கையிலே ஒப்படைச்சிடுறேன். வேற ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஆன்மீக நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட நிறைய நான் உரையாடலான் இருக்கேன். இப்போதைக்கு மகாமந்திரத்தை சொல்லி என்னோட சிற்றுரைக்கு வாய்ப்பு கொடுத்த சூர்யா அம்மையாரும் இந்த ஒரு பிரமிடு ஆன்மீக தியான வகுப்பு அன்பர்கள் அனைவரும், இங்கே இருக்க பயிலும் மாணவர்கள், பேராசிரியர்கள், இந்த வகுப்புக்கு குருவாக இருந்து இன்னும் உங்களை வழிநடத்திக்கிட்டு இருக்க பத்ரிஜி மகான் அவர்களையும் நான் பாதம் தொட்டு வணங்கி நான் என்னோட சிற்றுரையை நிறைவு செய்கிறேன்.